தமிழ் சினிமாவில் எண்பது காலகட்டத்தில் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர்தான் நடிகை ரேவதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான மண்வாசனை திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக கால்பதித்த இவர் முதல் படத்திலேயே மக்களின் நெஞ்சங்களில் நீங்காத இடம் பிடித்தார். நடித்த முதல் திரைப்படமே மிகப் பெரியளவில் வெற்றி பெற்றது. இப்படத்திற்கு சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் இவருக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தது. மௌன ராகம், புன்னகை மன்னன், கிழக்கு வாசல், தேவர் மகன், மறுபடியும், அஞ்சலி, மகளிர் மட்டும் என வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மிதிர்மை ஃப்ரண்ட் என்ற ஆங்கில திரைப்படத்தை இயக்கினார். இப்படம் சிறந்த ஆங்கில திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் வென்றார். இந்நிலையில் நீண்ட இடைவெளிக்குப் பின்னர் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிப்போன நடிகை ரேவதியின் தற்போதைய புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.